அன்பான மக்களே, அப்போது நாளைக்கு மகாநதியில் பயங்கரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான். பயங்கரமான சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க, யோசிச்சிங்க அப்படின்னா, பசுபதி வந்து சாரதா கிட்ட வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறமா காவேரி கிட்ட பளிச்சுன்னு ஒரு அறை வாங்குறது தான் நாளைக்கு பெரிய சம்பவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அது அப்படி தான் இருக்கும். காவேரி ஒரு அறை விடுறாங்க பார்த்தீங்களா பளிச்சுன்னு. காவேரி வந்து சொல்லுவாங்க, நான் அரைஞ்சிட்டேங்க அப்படின்னு விஜய் கிட்ட. அப்படியா, நான் நான் அரையலான்னு பார்த்தேன், அதுங்களே நீ அரைஞ்சிட்ட அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ டாக்குமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு நீ வந்து இங்கே உன் பையனை விட்டுட்டு போகிறோம், கூட்டிகிட்டு போயிரு அப்படின்றது தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுது. வந்து பசுவை பார்த்து பசுக்கிட்ட பையனை ஒப்படைச்சிட்டுலாம் போக மாட்டாங்க. டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டேன், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறத வந்து பசு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என் பையன் எங்கே இருக்கான், என் பையன் எங்கே இருக்கான்ற முத காட்டுங்க, எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லும் போது, அப்போ உங்கள் பையன் இங்கே இருக்கான், இங்கே வந்து நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு நம்மளோட குமரன் இல்லையா? அதனால் வந்து சரி இங்கே இருந்தால் நம்ம சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அதை ராக விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதுதான் நடக்கும். இப்போ பஸ்ஸு வந்து காரில் வந்து சென்னைக்கு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்தோடனே நேராக காவேரி வீட்டை தான் காட்டுவாங்க. ஓப்பனிங்லேயே காவேரி வீடை காட்டினோடனே வந்து நேராக மேலே போ, சாரதா பாரு, பார்த்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு டாக்குமெண்ட்டை கொடு, இப்போ எங்கனே கிழிச்சு போடு, நீ எழுதுன இது எல்லாத்தையும் கிழிச்சு போடு அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ளூடூத்தில் வந்துட்டு நம்ம ப்ளூடூத்தா அது என்ன காதில் வச்சுட்டு எல்லா இன்சூரன்ஸுக்கு நம்ம விஜய் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு நம்மளோட பசு. பசு அப்படி பார்த்தா ராகினி கூட கூட வரல, பசு மட்டும்தான் வந்திருக்காங்க. அதனால் வந்து பசு விஜய் சொல்கிறத எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு கடைசியாக வந்து என்ன மன்னிச்சிரு தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா காலில் விழுந்து ஆசி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகிறப்ப தான் காவேரி கூப்பிட்டு வச்சு பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அதுக்கெலாம் சேர்த்து வச்சு பசு கண்டிப்பாக சம்பவம் பண்ணுவார். அது நம்ம கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக. ஏன்னா அங்கே அன்பு அங்கே வந்து இருக்கிறதுனால இப்போ விஜய்க்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ஆஃபீஸ் மேட்ரு வந்து ஐயப்பன் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற மேட்ரெல்லாம் வந்துட்டு அன்பு வந்து ஏதாவது வேலை பார்க்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்போ வந்து அப்போ வந்து விஜய் வந்து தெரிய வரும், இந்த மாதிரி இதெல்லாம் இந்த அன்புனால லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியும் போது அது கூட வந்து பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பசு இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்போ தான் பயங்கரமாக வந்து கோவப்பட்டு டென்ஷன் ஆக போகிறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறது. அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருந்தாலும் அப்கமிங்கில் நம்ம அதை எதிர்பார்க்கலாம்.
இப்போ வந்து டாக்குமெண்ட்டை மீட்டுட்டு வீட்டை மீட்டுட்டு அதுக்கப்புறமா வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷனில் பெரிய ப்ராப்ளம் நடக்குது. சரி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு அங்கே ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அதுக்கப்புறமா வந்து தான் அவரோட அன்பு விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வரும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அதோட சைலண்ட்டாக நிற்கிது பார்த்தீங்களா. தாத்தாவுமே வந்துட்டு சும்மா வர்றாரு, க விஜய் காவேரியை பார்த்துட்டு பேசிட்டு டிஸ் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு போகிறாருன்ற மாதிரி தான் நமக்கு வந்து காட்டியிருக்காங்க. இப்போ ஒரே ஒரு தடவை வந்து பாட்டி தாத்தா வந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறமா வந்து இனிமேல் வரல, இனிமேல் வராங்க, இதுவரை வரல, இனிமேல் வராங்க. தாத்தா வந்து விஜய்கிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வராங்க. அப்போ ஃபங்க்ஷன் ரெடி பண்ணலாம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணுறாங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷனில் கங்கா வந்து ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. கங்கா மேட்டரில் வந்து விஜய் காவேரி மனசுக்கு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுதுங்க. என்னன்னே தெரியல, தோணிக்கிட்டே இருக்குது. அது கூட சேர்ந்து நம்ம யமுனாவும் பிளானை போட்டு ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அந்த இடத்துல இவங்க வீட்டிலே இருந்தால் நல்லா இருக்காது. விஜய் காவேரி வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு போய் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எப்படி உள்ளே இருக்க போகிறாங்களா வெளியில் போக போகிறாங்களான்னு சொல்லி தெரியலங்க. இங்கேயே விஜய் சாரதா அதாவது காவேரி வீட்லேயே மகாநதி வீட்லேயே இருந்தார் அப்படின்னா அது நல்லா இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். விஜய் காவேரி ரெண்டு பேர் வீட்டை விட்டு போனால் தான் கதை சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரியா தம்பி மேடம் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி தான் எழுதியிருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் வச்சு கொஞ்சம் எப்படி இந்த வீட்டில் எப்படி விஜயை வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க காட்டுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்பிடணும் அப்படின்றது என்னோடய பாயிண்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.